ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kokila from PK Diaries in America. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ட்ரோவில் பார்த்த மாதிரி சினிமா தாங்க. வாங்க அப்படியே பேசிகிட்டே நம்மளும் போகலாம். இதுதான் எங்களோட ஃபஸ்ட் டைமு வித் கிட்ஸோட போயிட்டுருக்கோம்.
ஏய் தியா, நிலா, நம்ம எங்க போறோம்?
நீங்கள் வெளில
Library. Are you sure?
But I don't want to go to that big library. I want to go to the school library.
என்ன சினிமான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க லைப்ரரின்னு சொன்னதுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க என்னோட சின்ன பொண்ணோட ரியாக்ஷனை. ஆமாம், வந்து சின்ன குழந்தை, லைப்ரரினா எல்லாருக்குமே படிக்கிறதுனா கடுப்பாக தானே இருக்கும். அதுவும் இந்த நைட் டைமில் அவள் ஒரு மாதிரி கடுப்பாயிட்டா. பட் நான் வந்து லைப்ரரின்னு தான் சொல்லியிருந்தேன், சினிமான்னு சொல்லவே இல்லை. ஏன்னா இது வந்து அவங்களோட ஃபஸ்ட் டைம் சினிமா. நான் எங்களுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு சினிமா பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். பட் இப்போ ஓரளவு கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கள் ஆகிட்டாங்க. அதனால தான் சரி சினிமா பிளான் பண்ணோம். பொதுவாகவே இங்கே வந்து வின்டரில் தான் எல்லாருமே இந்த மாதிரி சினிமா பிளானு, மால் போகிறது அந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க. சம்மர் டைமில் வந்து நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும் ரொம்ப சம்மர் டைம் நம்ம ஊர் மாதிரி தாங்க இங்கேயும் நல்லாயிருக்கும். ஈவன் நம்மளுக்கு வந்து ஹாலிடேஸ்லாம் சம்மரில் தானே வரும். நான் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒரு வழியாக வந்துட்டாங்க. என் பொண்ணு அந்த போர்டை பார்த்துட்டு மூவியான்னு கண்டுபிடிச்சிட்டா. அவள் ரொம்ப ஹாப்பி மூவின்னு சொல்ல விட்டியும். என் சின்ன பொண்ணுக்கும் இப்போ தான் அந்த மூவின்னு என் சின்ன பொண்ணுக்கு இப்போ தான் அவளோட வாக்கில் ஒரு ஸ்பீடு தெரியுது. நீங்களே பார்த்தா தெரியும். ஒரு வழியாக தப்பிச்சிட்டோண்டா எப்படியோ லைப்ரரியிலேருந்து நான் அந்த ஃபீல்டில் அவள் நடந்துட்டு போயிட்டுருக்கா. இங்கே வந்து பார்க்கிங் அவைலபிலிட்டி நல்லா இருக்குங்க. அதுதான் இங்கே ஒரு ப்ளஸ்ன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் எங்கே மால் போனாலும், சினிமா போனாலும், இல்லை ஷாப்பிங் போனாலும், இல்லை அவுட் சைட் நம்ம வெஜ்ஜி ஷாப்பிங்கு எங்கே போனாலுமே நமக்கு பார்க்கிங் லாட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து இப்போ சினிமா போகிறவங்கன்னா அந்த பார்க்கிங் லாட்டுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வேறு எங்கேயாவது போகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்கிங்கில் வந்து நீங்கள் பார்க் பண்ணக்கூடாது. அப்படியே நாங்களும் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஆல்ரெடி ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். அங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் டிக்கெட் கவுண்டரில் இருக்கவங்க. அவங்கக்கிட்ட நம்ம ஆன்லைன் புக் பண்ணதை காமிச்சோன்னா அந்த கோட் பார்த்துட்டு அந்த பார் கோடை அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஃபைனலாக டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே அந்த தேட்டரை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். இதுதான் இங்கே இருக்க ஊரோட தேட்டரோட வியூ. இங்கே இப்படி தாங்க இருக்கும்.
இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, அங்கே என்ன மூவி போடுறாங்களோ அதுக்குரிய செட்டிங்ஸ் வந்து வெளியில் போட்டிருப்பாங்க. மோஸ்ட்லி கிட்ஸோட மூவிக்கு வந்து செட்டிங்ஸ் வெளியில் போட்டிருப்பாங்க. நம்ம ஊரில் எப்படி பேனர் இது மாதிரி வைக்கிறோம், அது மாதிரி இங்கே கிட்ஸோட மூவிக்கெலாம் அங்கங்கே செட் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்திருக்க மூவி மோவானானால அந்த Moana மூவிக்குரிய செட்டிங்ஸ் இருந்துச்சு. என் குழந்தைங்களாம் அங்கே அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வெளியில் போனால் ஃபோட்டோ எடுப்போம் கண்டிப்பாக. பட் நாங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எடுப்போம். எங்கிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 5000 மேலே ஃபோட்டோஸ் இருக்குது என் குழந்தைங்க ஃபோட்டோ. ஃபஸ்ட்டு அப்போ எடுக்கிறப்போ, ஐ மீன் அந்த சுச்சுவேஷனில் எடுக்கிறப்போ அது வந்து கொஞ்சம் இதாகவும் தெரியும், கொஞ்சம் சம்டைம் வந்து ரொம்ப ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. பட் நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்குறப்ப அது நல்லாயிருக்கும். ஈவன் என் குழந்தைங்களாம் அந்த பழைய ஃபோட்டோஸ் அவங்க பிறந்தப்போ எப்படி இருந்தாங்க அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சம்டைம் அதை எடுத்து வச்சுட்டு டைம் பாஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அப்படியே பேசிவிட்டு நானும் ஒரு கிளிக் எடுத்துட்டேன். கிளிக் எடுத்துகிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும் அந்த மூவியில் வர எல்லாத்தையுமே மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிக்கு எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே பேசிகிட்டே போய் பாப்கார்ன் வாங்கிடுவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் டியூஸ்டே வந்திருக்கோம் மூவிக்கு. டியூஸ்டே வந்தால் பாப்கார்ன் ஃப்ரீன்னு சொன்னாங்க. பட் எல்லா நாளும் அப்ளிகபிளாக எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த டிக்கெட் வாங்குறப்ப பாப்கார்னுக்கும் ஜூஸ்க்கும் பே பண்ணணுன்னா பண்ணுங்க. நாங்கள் சரி இல்லை நம்ம அங்கே போய் எப்படி இருக்குது அந்த சைஸ் பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் ஆன்லைனில் பே பண்ணல. அப்போ அங்கே அந்த கவுண்டரில் இருக்கவங்ககிட்ட பாப்கார்னுக்கு பே பண்ணுன்னு சொன்னப்போ அவங்க வந்து இன்றைக்கி ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. பட் எல்லா டே ஃப்ரீயான்னு எனக்கு தெரியல, மற்ற சைடு எப்படி இருக்குன்னு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே பாப்கார்ன் வாங்கிட்டு நாங்கள் தேட்டருக்குள்ளே போயிட்டோம். பாப்கார்ன் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகிறோங்க. பாப்கார்ன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஹாட்டாக அந்த பட்டரும் ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா தேட்டர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரூம் மாதிரி போகிறோம்னு நினைக்கிறீங்களா? இங்கே வந்து தேட்டர் இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு பெரிய பில்டிங்கில் ஒரு 10 ரூம்ஸ் கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ரூம்லேயும் ஒரு ஒரு மூவி வந்து போட்டுட்ருப்பாங்க. நம்மளுக்கு என்ன மூவியோ அந்த ரூம் பார்த்துட்டு நம்ம வந்து உள்ளே போயிடணும். நம்ம டிக்கெட்லேயே அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வாங்க அப்படியே பேசிகிட்டே நம்ம சீட் எதுன்னு பார்ப்போம். நம்ம வாங்கின டிக்கெட்லேயே மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சீட் நம்பர் எதுன்னு. அதான் பார்த்துட்டு இருந்தோம். நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் தேட்டரில் யாருமே இல்லைல்ல, நம்ம எங்கே வேணால் உட்காந்துக்கலான்னு. என் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை அப்படிலாம் உட்காரக்கூடாது, நம்மளுக்கு எது அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அங்கே தான் நம்ம வந்து உட்காரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் வந்து எங்களோட சீட்டில் வந்து உட்காந்துருச்சுங்க. இங்கே தேட்டரோட அட்மாஸ்பியர் இப்படி தாங்க இருக்கும். ஒரு 30+ சீட்ஸ் இருக்கும், ஒரு பிக் ஸ்க்ரீன் இருக்கும். நாங்கள் ஏன் ஃபாராக வந்திருக்கோன்னா அந்த சீட்ஸ்க்காக தான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போகிறோம், கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும்க்காக தான் நாங்கள் இந்த தேட்டரை வந்து செலக்ட் பண்ணோம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. பட் இன்னும் யாருமே வரலன்னு தான் பிள்ளைங்களும் வெளியில் பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படியே பேசிகிட்டே அவங்களே கொஞ்சம் பிஸியாக வைக்கிறதுக்காக யாராவது ஒரு ஆள் வரமாட்டாங்களா நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். நாங்கள் என்டையர் family உமேவும் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் என் குழந்தைங்க அவங்க பொறுமையை இழந்துட்டாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட்டு சொல்லி சும்மா நான் இவங்களை வந்து கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கிறதுக்காக சும்மா வீடியோஸ் ஏதாவது எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே ஒன்று நோட் பண்ணீங்க, ஃபஸ்ட்டு ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி ஃபீல் இருந்துச்சு அந்த தேட்டரு. ஏன்னா இங்கே வந்து வின்டர்னால அந்த ஹீட் போட்டு வச்சுருப்பாங்க. பட்டு போக போக கொஞ்சம் வந்து ரொம்ப கோல்டாக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து இங்கே யூஎஸில் யாராவது சினிமா பிளான் பண்ணிங்கன்னா, குழந்தைங்கள வச்சுட்டு பிளான் பண்ணிங்கன்னா போகிறப்ப சின்ன சின்ன பெட்ஷீட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணுங்க. என் பெரிய பொண்ணு பார்த்தவங்க உங்களுக்கு தெரியும், அவளுக்கு ரொம்ப பொறுமை இழந்துட்டா. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் அனுப்பி அவங்களுக்கு ஏதாவது ஜூஸாவது வாங்கி கொடுங்க, கோல்டு பிடிச்சாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் அந்த ஜூஸை வச்சே கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆளுங்களும் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் அந்த தேட்டர் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. அப்படியே படமும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து Moana 2 தான். பட் நான் Moana 2வில் வர கிளிப்பிங்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. பட் படம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆல்ரெடி நாங்கள் பார்ட் 1 பார்த்துட்டோம், இது வந்து பார்ட் 2. உங்களுக்கு யாருக்காவது இந்த படம் பார்க்கணுன்னா நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸ், Disney இதுலலாம் போட்டாங்க, பாருங்கள். அதுக்கப்புறம் திரும்பி வெளியில் வந்துட்டு நாங்கள் வெளியில் வரப்போ ஒரு 7:30 தான் ஆகும். அதுக்கப்புறம் அந்த நம்ம வாங்கியிருக்க ஜூஸை வந்து நம்ம ரீஃபில் பண்ணால் பண்ணிக்கலாம். திரும்ப இதுதான் சான்ஸுன்னு சொல்லி அவங்க, ஏன்னா வீட்டுக்கெலாம் போனால் நான் ஜூஸ்லாம் அலோவ் பண்ணுறதில்ல, அவங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து நான் லெமனேட் வந்து அவங்களுக்கு திரும்பி ரீஃபில் பண்ணி கொடுத்தேன். ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டு வீடியோக்கு என் கார்டு போடுற டைம் வந்துச்சுங்க. இந்த வீடியோவை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து நான் பார்க்குறேங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் வீடியோ. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி வீடியோ போடுறேன்.
ஹோப் இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, take care.